உலகத்திலே தவத்திலே சேர்ந்த தவரிசி.
ஆமாங்க.
நான் வந்திருக்கிற போது ஏடா என் பாதத்தை பணியாம நின்னுக்கிட்டே இருக்கிறான்.
அதுதானா?
அவனை பாதத்தை பணி சொல்றான்,
நான் தான் நம்ம பாதத்தை பண்ணிடணும்.
பணி சொல்றா, பணி சொல்ற சீக்கிரம்.
நாம அவை பாதத்தை பண்ணிக்கூடாது.
அஜய் சிவனே, என்னுடைய பாதத்தை பணி.
ஏய், உன்னுடைய பாதத்தை நாம் பணிவதா?
என்னுடைய பாதத்தை நீ பணிந்தாயானால் உனக்கு நான் வரம் தருவேன்.
அடாடா, இடம் தெரியாம வந்து விட்டாய். வந்தது வந்த கைலங்கிரிக்கு சிவனுடைய பாதத்தை பணிந்து வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு ஓடுறா.
சரி. ஆமா, உன் பாதத்தை பணி நான் வரம் வாங்குவதா?
உண்மைதான்.
ஏண்டா சொன்னா நீ கேட்க மாட்டேன்.
ஏய்
ஏய் இல்ல, இது தாங்கும். ஏய், என்ன சொல்ற?
ஏய், ஏண்டா நீ யாரு, என்ன சமாச்சாரம், நீ எங்கிருந்து வந்து?
அடாடா,
ஏண்டா ஒரு மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனியே, உன்னுடைய பாதத்தை நாம் பணிவதா?
ஆமாடா.
ஏண்டா நீ யாரு, நான் யாரு, இடம் தெரியாம வந்திருக்கிற நீ நன்றி கெட்டவனே.
ஏய் சிவனே,
ஏண்டா நீ எங்க, நான் எங்க?
என்ன என்ன?
ஏய், குரு நாத்தத்திலே பிறந்த தூர்வாச மகாமுனியே, நன்றி கெட்ட நாயே,
ஏய், என்னை இழிவுபடுத்துகிறாய்.
வேணுமானால் சிவனுடைய பாதத்தை பணிந்து வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு ஓடுறா.
என்னுடைய கோபத்தை நீ மிகவும் தூண்டிக் கொண்டே இருக்கிறாய்.
ஏய்,
இது ஆபத்துக்கான அறிகுறி.
ஆபத்து அறிகுறியா?
ஆமா,
என்னடா செய்வ நீ?
என்ன செய்யணும்? அடே உத்தர விடுவதானடா, சண்டல பாதுந்தனை கொல்லாமல் விடுவதானடா.
என்ன செய்வ? ஏய்
ஏய், ஏய், எல்லாமே மருமகனாங்கிறீங்க.
தொடக்கூடாது.
ஏய்,
ஏய் துர்வாசா,
இங்க பாரு,
மரியாதையான முறையில பாதத்தை பணிந்து வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு ஓடுறா நாயே.
என்னுடைய பாதத்தை நீ பணிய மறுத்து விட்டாய் அல்லவா? உன் மனைவியை கூப்பிடு, அவளாவது என்னுடைய பாதத்தை பணிய சொல்லு. நான் கோபக்காரன்டா, எனக்கு கோபம் வந்து கொண்டே இருக்கிறது.
ஏய், கோபம் என்ன செய்யும்? என்ன உன் கோபம் என்னடா செய்யும்?
டேய் தகப்பா, ஒரே அடியில கொண்டு விடுவேன்.
ஏய்
யாருங்க? யாரோ வந்து நின்னு பேரலாட்டம்.
பாததா
நான் திருமணத்தை யாரும் தூர்வாச மகாமுனிவர், என்னுடைய பாதத்தை நீ பணிய வேண்டும்.
சரி, உன் மதத்தை நாங்க படிக்கிறதா?
ஆமா,
நாங்க யாரு, எங்க லெவல் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஏண்டா
யாரு நீங்க? உமா மகேஸ்வரி. இந்த ஆளு பரமசிவ கஞ்சா குடியாரன்.
ஏன்னா சர்வசாதாரணமா பரமேஸ்வரங்கிற சார கடை பரமேஸ்வரன் மாதிரி கைலகிரி வாசன் படியளிக்கக்கூடிய கர்த்தாய கணவர்.
ஏண்டா அங்கிருந்து
உங்களுக்கு என்னடி மரியாதை? இந்த தவரசிகள் இல்லை என்றால் இந்த கடவுள் யாருமே கிடையாது.
எங்களுடைய படைப்பால நீ பிறந்தவன்,
பிறந்தவன்.
ஏய், நாங்க இருந்தால்தான் நீங்க கடவுள்.
அத மனசுல முதல்ல வச்சுக்க. இப்ப என்ன உனக்கு வள வள ஏன் பேச, என்ன பண்ணுப்ப?
எங்க பாதத்தை பணிய வேண்டும்.
ஏய், ஒரே வேலை முடியாது.
உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்.
அடித்தே கொண்டு விடுவேன்.
மன்னா,
தேவி
ஏய், என்ன?
என்னங்க
பார்வதா,
ஓ பாதம் நாங்க பண்ணிடுறா?
ஆமா,
நாயகியே,
உங்க பாதத்தை பணிய நீ என் பாதம் பணிகிற.
பாதத்தை பணிந்துட்டு வரத்தை வாங்கிட்டு போடா.
இவெல்லாம் ஒரு ஆள்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் நம்ம தகுதி அந்தஸ்து கௌரவம் என்ன?
சொல்லி கௌரவம் என்ன, நம்மளுடைய அந்தஸ்து என்ன?
ஏய், வந்ததே வந்த எத்தனை சித்தர்கள் பத்தர்கள் சோங்கி சொங்குமான் ஆண்டி அரசு அத்தனை பேர் வருவாங்க.
வருவாங்க.
அவங்களுடைய பஞ்சத்தை தீர்த்து வைப்போம், கேளுங்கின்ற வரத்தை தருவோம். கட்டி சோத்து மூட்டையாட கட்டி கொடுக்குற தலைமையில வச்சுக்கிட்டு அப்படி நடந்து போயிட்டே இருப்பேன்.
போயிட்டாரு.
ஏய் கருவாச்சி, என்னுடைய பாதத்தை நீ பணிய மறுத்துட்டீல, உனக்கு நான் சாபத்தை தரேன்.
யாரு
உனக்கு நான் சாபம் அளிப்பேன்.
சாபம்
ஆமா,
உன் சாபம் எங்கன்னா செய்ய போறீங்களா?
ஏண்டா, நீ சாபம் கொடுத்தா உன்னுடைய சாபம் எங்களை என்னடா பண்ணும்?
என்னடா என்ன பண்ணுமா?
உன்னுடைய சாப்பம்
நரமானது நீ.
ஒன்னு சாபம் வந்து எங்களை என்னடா செய்யும்?
அப்படியா?
ஏண்டா ஒரு நாத்தத்திலே பிறந்த தூர்வாச மகாமுனியே, மரியாதையான முறையில பாதத்தை பண்ணிட்டு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு நாட்டை விட்டு ஓடுறான்.
பார்க்கிறாயா?
நான் என்ற கெருவத்தால் அழிந்து போகாதே.
போகாத,
எங்களுடைய இடத்துல வந்த எத்தனையே பேர்லாம் மாண்டு மடிஞ்சிட்டாங்க.
மாண்டு மணிந்து விட்டார்கள்.
மண்ணுலகத்துல இருக்கிறதே தெரியாது செஞ்சிட்டோம்.
அதனால பாதத்தை பணிய மாட்டேன்,
முடியாது முடியாது முடியாது.
முடியாது, ஒரு காலமும் முடியாது, முடியாது.
முடியாது. அதனால உனக்கு நான் சாபத்தை அளிக்கின்றேன்.
எனக்கு சாபம் அளிக்கிற
என்னவென்று தெரியுமா? ஏய், உனக்கு பிரமகபால பித்து பிடித்து, நீ பித்து பிடித்து பைத்தியம் பிடித்து சுடுகாட்டிலே சுத்தப்படுத்த திம்பாய், பச்சை பொருட்களை பால்வழியை திம்பாய். இன்று முதல் உனக்கு பைத்தியம் பிடிக்கிட்ட பிடியா சாபத்தை.
மன்னா,
இந்த சண்டாள தூர்வாசன் எப்பேற்பட்டவன்?
சரிங்க.
அவன் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆமா, அப்பேற்பட்ட எத்தனையோ.
அப்பேற்பட்ட வருத்தம் பெற்றவன்
சரிங்க
இதோ நம்மளுக்கு சாபத்தை அளித்து விட்டான்.
மன்னா.
பணிந்தா பாதத்தை பணியடா, இல்லையே சாபத்துக்கு ஆளாகவே என்று சொல்லி சாபத்தை அளித்துட்டான்.
சரி மன்னா.
அதாவது இவன் கொடுத்த சாபம், தூர்வாசர் கொடுத்த சாபம், இந்த கைலங்கிரிக்கு ஏதாவது இடையூறு வந்த நேர்மை என்பது தெரியவில்லையே.
சரி மன்னா, ஒரு காலம் நம்மளுக்கு ஒன்றுமே நடக்காது.
தேவி, அப்படியா?
குலைக்கிற நாய் கிடைச்சே செய்யும்.
ஆமா ஆமா,
அதனால அவன் வந்து நம்மளுக்கு சாபத்தை கொடுத்தா
சரி
அது என்ன பண்ண போகுது?
மன்னா நம்மளை ஒன்றுமே செய்யாது.
தேவி, அப்படியா?
மனசை தளர விடாதீங்க, மனக்கவலை கொள்ள வேண்டாம் மன்னா.
சரி சரி.
அதனால இப்படி எல்லாம் ஏங்க உனக்கு பயமா இருக்குதா?
அப்படி இல்லை. அதாவது பார்வதா, இந்த தூர்வாசனுடைய சாபத்தை பெற்றிருக்கோம்.
சரி,
அதனால இவன் கொடுத்தால் வரம், விட்டால் சாபம்.
சரிங்க.
அவன் கொடுத்த வரத்தை கொடுத்தாலும் அந்த வரத்தை அழிக்க முடியாது, சாபத்தை விட்டாலும் அந்த சாபத்தையும் அழிக்க முடியாது.
அதனால என்ன சாப்
அப்பேற்பட்ட வரத்தை பெற்றவன் இந்த தூர்வாசர். நம்மளுக்கோ இப்பேற்பட்ட சாபத்தை அளித்திருக்கிறான்.
சிரமோ ஐந்து சிரம், அதை தர்ம சிரம் அறுபட்டு போகணும்னு சொல்லி சபித்திருக்கிறானா மன்னா?
சிரம் சபிச்சிருக்கான்.
இதுக்கெல்லாம் நான் எத்தனை ஆறுதல் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிறீங்க.
உண்மைதான்
அதனால நீ என்ன செய்ய போறீங்க?
பார்வதா, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
இதோ நான் உலகம் வந்து படியிழந்து மீண்டும் கைலங்கிரி வருகிறேன்.
ஆ
அதுக்கு மேல என்ன செய்யணுமோ அதுக்கு ஆலோசனை செய்யலாம்.
அப்படியா போயிட்டு வாங்க.
நீ பதனமாக கைலங்கிரியிலே இரு.
யாருக்கு ஒருவரையும் காணவில்லை.
ஆமா.
மனக்கவலையும் சொல்லலாம்னு வந்தா எங்க மாமாவையும் காணோம், எங்க அத்தையும் காணோம்.
ஆ ஆ ஆமாங்க.
அதனால
ஆ
சரி, எங்கேயாவது மாமா படியளக்க போயிருப்பாரு, வரட்டும், சில நேரம் அமர்ந்திருப்போம்.
ஆமா. ஆ ஆமாங்க.
அவருடைய சிம்மாசனம்
அடே வா ஏண்டி, என் வீட்டுக்காரரு காலையில போனா மாலை பொழுதாகும் பொழுதுதான் வீடு வருவார்.
ஆமா,
இன்னைக்கு இருடி போன உடனே எல்லா ஜீவஜந்துகளுக்குமே படியில் வந்துட்டாராட்டுக்குது.
அதாம்மா.
அதனால நம்ம களைப்பாக இருக்கிறார், சுமாதனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா
இப்ப என் புருஷனுடைய பாதத்தை பணிந்த உடனேதான் என் கணவர் சந்தோஷப்படுத்தணும்.
ஆமா.
பாத பூஜை செய்யணும்.
ஆமா.
ஐயா சரணம் ஐயா, சரணம் ஐயா.
சுவாமி உங்க பாதமே நான் தானம் செய்வேன்.
மாலை போடுறா அந்த போ மாலை
சுவாமி, உங்க பொன்னாடா திருவடியே
உன் பாதாரம் இந்த கமலத்திற்கு அன்றாட காலையில் எந்திரித்த உடனே காலகரணை முடித்த உடனே சுவாமி உன் திருவடியை பணிவது என்னுடைய விளக்கு. அதுபோல் நான் பாதத்தை பணிந்தேன் சுவாமி.
ஐயோ
என்ன காரியம் இருந்து என்ன காரியத்தை செய்துட்டு என்னுடைய பாதத்தை பணிந்து விட்டே அத்தை.
அட சண்டாளா, அட சதிகார பாவி. இல்ல இவளுக்கு எவ்வளவு நெஞ்சிருந்திருக்கும்.
ஆமா, அதான் பாருங்க.
அதாவது கணவனுக்காக சென்று திறந்து ஒரு மலர்கள் எல்லாம் எடுத்து வந்து என் கணவனுடைய திருவடியை பணிவது விளக்கம். ஏண்டா அதனால வந்து திறந்து விடுற நாய் பூந்த மாதிரி உள்ளார பூந்து, அதாவது சுமாதனத்திலே புருஷனுடைய அமரக்கூடிய சுமாதனத்தை அமர்ந்ததே முதல் தவறு.
ஆமா.
அந்த தவறையும் வச்சுக்கிட்டு அதனால பாதத்தை பணிந்தல்லவா?
ஆமா.
அப்ப அத்தான் நான் தான் உன் மருமகன் வந்துக்கிறேன், வேண்டாம் என் பாதத்தை பணிக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆமா.
நான் வந்த சூழ்நிலை வேற. தூர்வாசனிடத்துல சாபத்தை பெற்று உன் 5 சிரத்துல உன் தர்மசர அருவ கிடப்பது என்று சாபத்தை கொடுத்தான். மாமனிடத்துல சொல்லி இந்த சாபத்துக்கு ஏதாவது விமோச்சனம் தேடி போலான்னு வந்தேன்.
சரி,
இங்க வெள்ளிகிரி வந்து பார்க்க உங்களையும் காணோம், மாமாவையும் காணோம். அதனால என் மனக்கவலையினால நான் இந்த சிவபீடத்துல அமர்ந்து விட்டேன்.
யாரு
நீ வந்து என் பாத பூசை செய்ததே நினைவு இல்லாம என் சிரம் அருந்து விடுவோம் என்று கவலையில இருந்து விட்டேன்.
இல்ல, உனக்கு கண்ணு இருந்துச்சா இல்லையா? பாதத்தை பணிஞ்சது தெரியுமா தெரியாதா?
தெரியாதத்த தெரியாதத்த
என்ன என்ன தெரியாது? இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு மறுபடியும் உனக்கு எச்சரிக்கிறேன்.
தெரியாது.
அதனால கைலங்கிரி வந்து இந்த செய்தியெல்லாம் என் கணவனுடைய இடத்துல சொல்லி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாம்
அதாவது என் யாரு என்னன்னு தெரியாம என்னுடைய இடத்துல விளையாடிட்டு இல்ல. அழுதா மட்டும்
வேண்டாம். என்னை நான் சொல்வதை கேளு. நான் அறியாத புத்தியால தெரியாத அபத்தம். வேண்டாம்.
அப்படியா? இங்க பாரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நீ செய்த தவறுக்காக நீ தண்டனை அனுபவித்த தீர வேண்டும். போ.
வேண்டாம்.
ஐயோ, அவர் மனமாகப்பட்டது எப்படியெல்லாம் பாடாதான் பாடுபடும். என் கணவர் கைலங்கிரி வந்து படியிலக்கு கூடிய பத்தாகப்பட்ட படியிலக்கு போனாரு. படியிலக்கு போனவ வெள்ளிங்கிரி வருவாரு. என் கணவர் வரட்டும், இதுக்கு விமோசனம் கிடைக்கும்.